இவ்வளவு வசரமா வளர்ந்தவொடனே பத்து நாள்ல தேடி கண்டுபிடிச்சோன்ன எப்படியா முடியும் நீங்க எல்லாரும் சேர்ந்து தொலைச்சிட்டு தலையை தேடி சொல்றீங்களே இது என்ன அது நியாயம் ஏப்பா தமிழர் சே தமிழர் சே என்னது ரயில்வே ஸ்டேஷன் எவனையுமே காண அம்மோன்னு இவன போய் எங்க தேடுறதாய் டே பஞ்சம் என்ன டே ஆட்டுறத நிறுத்துறா ஆமா நீ தூரா ஆமா இங்க ஏர்போர்ட் எங்க இருக்கு என்னது ஏர்போர்ட்டா ஆஹ் இருக்கா உனக்கு ஊட்டில ஏரியா ஏர்போர்ட் இருந்துதுரா இப்ப எடுத்துருக்கானுங்க சரி அத விடு நீ இந்த ஊர்ல இந்த வியாபாரத்தை எவ்வளவு நாளா பண்ற எங்க அப்பா எங்க தாத்தா பரம்பரை பரம்பரை இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம் ஏ பண்ணாட உங்க தாத்தன் தான் பஞ்சு முட்டா வியாபாரம் பண்ணானே நீயாவது ஒரு பஞ்சு மில் வச்சிருக்க கூடாது குல தொழிலுங்க விட முடியாது சரி நாலு நாளைக்கு முன்னால அமெரிக்கா வந்துன்னு சொல்லி ஒரு டக்கால்டி பாத்தி எஸ்கேப் ஆயிட்டான் அவன் இந்த ரூட்ல வந்து ட்ரெயின் ஏறி போனதை நீ பார்த்தியா யோ தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எவ்வளவுன்னு தெரியுமா உனக்கு நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர் சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகையை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை உடைக்க முடியாது நான் வையார் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

என்னப்பா எந்த நேரத்துல வந்திருக்கீங்க அதே கல்யாண பத்திரிக்கை அடித்தடி கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் அதுல ஒரு சிக்கலா தான் மாத்திக்கிட்டோம் என்னப்பா ராவ் பகதூர் ரங்கராஜர் தயானந்த பிள்ளையா உங்க அப்பா ஜமீன்தாரா உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எழுதிட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கேதான் எங்க இருக்காரு இவன் தான் ஏதோ சரி பண்றாங்க நாவேஷம் போட மாட்டேன் நாவேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரி அண்ணே அண்ணே அண்ணி நீங்க தான் என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்க சார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார்

ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் சரினு சொல்லி இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் உங்களுக்குதான் சொல்லிட்டேன் சரியா பெரிய ஜமீன்தார் பேச போடுது நீங்க போட்ட இன்னைக்கு வந்து ஆட்டல கூடி போறீங்க விட்டா பசங்க பூ வாழ்க ஒரு பெரிய பெஞ்ச் ஒண்ணே கூடி போக கூடாது கிழிஞ்சது போ இங்க இருக்கு ஒரு போலீஸ் இருக்கு வேற ஏதாவது காண்டி கொண்டுடுமா இல்ல கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இது இது வந்து போலீஸ்கார வீட்டு கல்யாணமா ஆமா டேய் அடு திருப்பு நிறுத்து நிறுத்து முதல்ல திருப்பு ஏ திருப்புடா முதல்ல ஆட்டோ இறங்கு இல்ல பஸ் நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் அப்பா ஆட்டோ காசு நீயே கொடு வேணா கொடுத்துடடா

நானும் போட்டுக்காத எங்கேயே சரி கிடையாது சாப்பிடாத ஏகம் கிடையாது முருங்காக்காய் மேலே படுத்துக்கிறீங்க ஒண்ணும் பிரயோஜனம் இல்லைங்க பதில் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காம சமான் துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயோ ஐயமுக்கு காலமுக்கு அட அதிகா இந்த மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல

இந்த பேமானி தாலி கட்டணும் சொல்லுங்க அப்படி அந்த சோடி போயற சும்மா சில்பி சும்மா தான் அப்படி அப்படி சொல்லி வெறி பேசுறான் பேச விட மாட்டேங்கறயா டேய் கொஞ்சம் ஏத்துறே போயா நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன் டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சு என்னடா போடா பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவே ஏமண்டி இக்கட வச்சு கூச்சடி வா அக்கண்ணே கூச்சடி டேய் அங்கே கூச்சடா

அந்த பக்கம் பார்க்கலாம் யோ எந்திரியா ஏன் நீ உட்கார போறியா ஏடா சும்மா தான் இருக்கு சேரு ஒண்ணு நீ உட்காரணும் இல்ல என்ன உட்காரணும் ஏன்டா லொள்ளு பண்றீங்க சரி ஒரு குல்மால் பாத்தி இந்த பக்கம் வந்தானே அது குல்மால் குல்மாலா ஓ இந்த வேளை காரணா நீ சரியான உசாத் பாத்தி இருப்பான் போட்டுட்டு போவே எஸ்கேப் ஆயிட்டே இருக்க அவன் கையில இருந்து பத்து நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு அதுக்குள்ள அவரை பிடிக்க முடியாது போல் இருக்கு இம்சு கொடுத்துட்டே இருக்கான்டா அவன் உம் எங்க போயிருப்பாவே ஐயோ கரவுழி என்னது ஐயப்பு சாமி கோயில் குட்டி சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே கோயில் மா நடக்குதுடா ஐ ஹா பகவானே நீங்களா உங்களுக்கே லிப்டா

கையை விட்டுட்டு விட்டு சாப்பிட்டா விழுந்து அப்புறமா சாப்பிடுறேன் பறந்து போய்ட்டா இருத்துங்கோ எதுக்கு இருத்துங்கோ ஒன்னு இருத்துங்கோ எதுக்கு இதுக்கு ஓஹோ பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யுற மாதிரி பேசா போயிட்டு வாங்கோ ஆஹ் பரமேஸ்வரா ஆஹா நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தனி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க

Are you from America? Uh, y yeah. Which part? Oh, see, sir, no. no. His part is America. So it's the place we uh, so. What's your qualification? Oh, uh, yeah, as a qualification, if it makes no space, it's, it's a qualification. <laughs> uh, Baby, in India, it's sort of fall, it's mud. Make it sort cities? Shiyang. Yeah. Oh, ha, <laughs> ha, ha. What is this? Back is so begging and padding at what it is it? Yeah, no, yeah. நீங்க ஓடி போயிட்டதால இவர் அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பே வேலை விட்டு தூக்குவேன் மிரட்டாரு சார் சார் இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எதிர ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு ஓடிங்கன்னா நான் வந்து உங்களை லபக்குன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் தமிழர் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பியவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தீங்க இந்த மாதிரி ஒரு வக்கீலட்ட கிட்ட நான் எப்படி முடிக்கிறேன் தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்ல உங்கள மாதிரி ஒரு ஆள் தலக்கு தலப்பாவ எல்லாம் வச்சிட்டு மீசி எல்லாம் ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 அந்த கேஸ் அந்த யா இது வக்கீல் பாஸ் யா யா ஓ இஸ் டைம் ஆ யூ யா எனக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்கிறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவர் மாதிரி கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கானு நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா